நாலு லட்சத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு பேர் இருக்காங்க.
இருங்க, ப்ரெஸ் மீட் இருக்குங்க ஐயா.
இது மட்டும் இல்லாம மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூத்தி இருபது பேர் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரோல்ல இருந்து அவங்கள ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரோல்ல இருந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாத வாக்காளர்கள், அதாவது சரியான முறையில தகவல் தராத வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டு பேர் மட்டும்தான். மற்ற எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் வந்து நம்ம மேப் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதாவது சேர்ந்திருக்காங்கன்னு யாராவது பொதுமக்கள் யாராவது நினைச்சாங்கன்னா அவங்க வந்து அப்ஜெக்ஷன்ஸ் வந்து கூட முடியும். அந்த அப்ஜெக்ஷன் டேட்டும் இதே தான். அதாவது இன்னைக்கு ஃபார்ம் செவன் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ இந்த ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவன் மூலமா கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் ஸ்டேஜ் வந்து பண்ண முடியும். அடுத்த ஒரு மாதத்துக்கு வந்து நம்ம இந்த கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்.
சார் கொஞ்சம் பின்னாடி. சார் பிஎஸ்பி கொஞ்சம் நல்லா பின்னாடி.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்று நம்ம புதுவை மாவட்டத்தில் வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடும் இந்த சிறப்பு தீவிர திருத்தம் வந்து கடந்த இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆரம்பிச்சு நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதன் ஒரு பகுதியாக வந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து
சொல்லு சொல்லு சொல்லு.
நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்ம இந்த எனுமரேஷன் ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய கணக்கெடுப்பு படிவங்களை வந்து வீடு வீடாக கொடுத்து வாங்குற பணிகள் வந்து நிறைவு பெற்றிருக்கு.
இவன் போட்டு மறைச்சிட்டானா கந்தன்?
ஸோ இதன் மூலமாக இன்று வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து நம்ம புதுவை மாவட்டத்தில் வெளியிட்டிருக்கோம். இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுறதுல முக்கிய பங்காற்றிய நம்மளுடைய அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகளுடைய வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் அவர்களுக்கும், என்னுடைய வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், பாண்டிச்சேரி அரசாங்கத்தால் நீக்க நியமிக்கப்பட்ட வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், வாக்காளர் பதிவு அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.
சொல்லுப்பா.
நம்மளுடைய வரைவு வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில் இருந்த வாக்காளர்கள் எண்ணிக்கை வந்து எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்னாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு.
ஆ இல்லையாப்பா, நான் என்னப்பா பண்ணுறது உள்ள? நான் பேக்கில் பின்னாடி மாட்டினுக்கிறேன். நான் வந்து கேமரா பிடிச்சிக்கிறேன்.
அதுல ஆண் வாக்காளர்கள் வந்து மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒரு பேரும், பெண் வாக்காளர்கள் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது பேரும், மூன்றாம் பாலின வாக்காளர்கள் வந்து நூத்தி முப்பத்தஞ்சு பேர் இருந்தாங்க.
ஆ உள்ள ரெண்டு லைட்டு தான் எரியுது. ஹலோ,
ஸோ இந்த வரைவு வாக்காளர் பட்டியலை, இந்த டிராஃப்ட் வாக்காளர் பட்டியலில் நம்மளுடைய இறந்த வாக்காளர்கள் மற்றும் ஆப்சன்ட் வாக்காளர்கள், அதாவது கண்டுபிடிக்க முடியாத வாக்காளர்கள், எங்களால் பிஎல்ஓவோட அணுக முடியாத வாக்காளர்கள் மற்றும் குடிபெயர்ந்த வாக்காளர்கள் இவங்களை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி இப்போ வந்து வாக்காளர் பட்டியல் வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து தயார் பண்ணியிருக்கோம்.
உள்ள வரலையா? எனக்கு கிடைக்கல, காட்டுதா? யாரையும் நோக்கி விட்டியா? அட என்ன சும்மா சொல்லிட்டு உள்ள வரலையா? உங்கள் வந்து கட் ஆயிடுச்சா? சரி, சென்சிலேருந்து சரி வந்து அனுப்புகிறேன், வெளில தான் அனுப்புகிறேன்.
இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் ஏழு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பேர் வந்து இருந்திருக்காங்க. இது வந்து எண்பத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஆறு பர்சன்டேஜோடைய நம்மளுடைய ப்ரீ டிராஃப்ட் ரோலோடைய எண்ணிக்கை. இந்த இதில் ஆண் வாக்காளர்கள் மூணு லட்சத்தி அறுபதாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு பேரும், பெண் வாக்காளர்கள் நாலு லட்சத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு பேரும், மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி இருபது பேர் இருக்காங்க.
ஹலோ, ஆ சொல்லுங்கள் மேடம். ஸ்ட்ரென்த்து கிடைக்கல மேடம்.
எங்களால் எண்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்று, அதாவது பத்து புள்ளி ஜீரோ நாலு பர்சன்டேஜோடைய எனுமரேஷன் ஃபார்ம் வந்து கலெக்ட் பண்ண முடியல.
கனெக்ட் பண்ணிட்டேன் கனெக்ட் பண்ணிட்டேன் ஸ்ட்ரென்த்து கிடைக்கலையா? டவர் கிடைக்கலையா? ஆ, உள்ள டவர் கிடைக்கல.
அந்த கலெக்ட் பண்ண முடியாததுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒரு வாக்காளர்கள் இறந்த வாக்காளர்களாக இருந்திருக்காங்க.
கனெக்ட் கனெக்ட் நான் கனெக்ட் பண்ணிட்டேன்.
ஆப்ஷன் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஜீரோ ஏழு ஏழு வாக்காளர்கள் வந்து ஆப்ஷன் வாக்காளர்களாக இருந்திருக்காங்க. பர்மனன்ட்லி ஷிஃப்டட், அதாவது கம்ப்ளீட்டாக குடிபெயர்ந்த வாக்காளர்கள் வந்து நாற்பத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு பேராக இருந்திருக்காங்க. ஆல்ரெடி என்ரோல்டு, அதாவது இன்னொரு சட்டமன்ற தொகுதியில் அவங்களுடைய வாக்குரிமை வச்சிருக்க வாக்காளர்கள் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு பேராக இருக்காங்க. மற்ற காரணங்களால ஒரு முன்னூத்தி நாற்பத்தி நாலு வாக்காளர்கள் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கோம். ஸோ ஆக மொத்தத்தில் எண்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒரு வாக்காளர்கள் இந்த வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியில. இது வந்து பத்து புள்ளி ஜீரோ நாலு பர்சன்டேஜ் வாக்காளர்கள். இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாத இந்த வாக்காளர்களுக்கு இன்னும் பல வாய்ப்புகள் இருக்கு. இவங்க வந்து இன்றையிலிருந்து பது ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் இந்த கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் பீரியட், அதாவது உரிமை கோரல்கள் பகுதி வந்து இருக்கு. இதுல யாராவது அவங்களுடைய வாக்காளர்கள் வந்து அவங்களுடைய பேர் இல்லை அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க இப்போ இந்த வரைவு வாக்காளர் பட்டியலை வந்து எல்லா டிஇஓ ஆஃபீஸ், சிஇஓ ஆஃபீஸ் இணையதளத்துல வந்து இருக்கும் மற்றும் வாக்காளர் பதிவு அதிகாரி அந்த அலுவலகத்தில் இருக்கும். இன்று மதியத்திலிருந்து இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் அந்தந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் நம்மளுடைய பிஎல்ஓஸ் மூலமா அவைலபிளா இருக்கும். இதுல வந்து அவங்க ஒவ்வொரு மக்களும் அவங்களுடைய பேரை வந்து செக் பண்ணிக்கலாம். யாராவது இல்லை தவறான முறையில் விடுபட்டு இருந்தா அவங்க இந்த கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் பீரியட்ல வந்து அவங்க ஃபார்ம் சிக்ஸ் மூலமா அவங்களுடைய ஃபைல் பண்ணி பிஎல்ஓட்ட ஃபைல் பண்ணி அவங்களுடைய நேம் வந்து சேர்த்துக்க முடியும். ஸோ இவங்களுடைய அவங்களுடைய பேர் வந்து வர இறுதி வாக்காளர் பட்டியல், அதாவது பதினாலு பிப்ரவரியில் கொடுக்கக்கூடிய இறுதி வாக்காளர் வாக்காளர் பட்டியலில் அவங்களுடைய பேர் வந்து இடம்பெறும். ஸோ அனைவரும் இந்த கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் பீரியட்ல அவங்களுடைய பேர் வந்து செக் பண்ணி கரெக்டாக இல்லை அப்படின்னா form six and form seven வந்து சப்மிட் பண்ண சொல்லி கேட்டுக்கிறோம்.
சார், மூன்று முறை சென்று உங்களோட பிஎல்ஓ பார்த்தாங்கன்றாங்க சார். இப்போ அது வரைக்குமே கண்டுபிடிக்க முடியல. மீண்டும் இந்த பதினைந்து ஜனவரி பதினைந்து உள்ளார மீண்டும் அவங்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இந்த கடந்த ஒரு மாசமா வந்து கம்ப்ளீட்டாக வெளியூர்ல இருந்திருக்கலாம், ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆயிருக்கலாம், அப்படியே வேணா வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால அந்த வா ஏதோ எங்களுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா தகுதியுடைய ஒரு வாக்காளர் கூட அவங்களுடைய வாக்குச்ச பேர் வந்து விடுபட்டக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல தான் இந்த கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் பீரியட் வந்து இருக்கு.
இது போல புகார்கள் எதுவும் வந்திருக்கா?
இது வரைக்கும் எங்களுக்கு மாவட்ட நிர்வாகத்துக்கு எந்த புகார்களும் ஏதாவது பேர்ல இல்லை அப்படின்னு வரல. ஏன்னா நாங்கள் இந்த கிளைம்ஸ் இந்த apps A B C absent shift death voters remove பண்றதுக்கு ஒவ்வொரு இஆர்ஓவும் எங்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளுடைய முகவர்களை கூப்பிட்டு அவங்கள்ட்ட வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஏஎஸ்டி லிஸ்ட்டு எங்களுடைய DO website, அதாவது மாவட்ட தேர்தல் அதிகாரி வெப்சைட்லையும் சிஓ வெப்சைட்லையும் ஏற்கனவே பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். மத் மற்றும் எங்களுடைய பிஎல்ஓஸ் எல்லாரும் அந்தந்த பிஎல்ஏஸ் கூட இந்த லிஸ்ட்டை வந்து எல்லாருமே பூத் வைஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க எல்லாமே ஷேர் பண்ணிட்டு மேக்ஸிமம் வெரிஃபிகேஷன் வந்து முடிஞ்சிருக்கு. இது வரைக்கும் எந்த விதமான சின்ன புகார்கள் கூட எங்கள் மாவட்ட நிர்வாகத்துக்கு வந்தது இல்லை.
சார் எங்கெங்க சார் போலீஸ் ஸ்டேஷன் வேற எங்கெங்க சொல்லியிருக்கீங்க? இப்போ பார்க்கலாம்ல polling station polling station
Polling polling station polling station D D O website, C O website மற்றும் வாக்காளர் பதிவு அதிகாரி அலுவலகங்கள்,
சார் இதுல நம்ம வாக்கு செலுத்துறாங்களா அந்த மையத்திலும் வைக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிருக்கோம்?
அதுதான் போலிங் ஸ்டேஷன்.
அதான் போலிங் ஸ்டேஷன், எல்லா போலீங் ஸ்டேஷன் போலிங் ஸ்டேஷன்.
எல்லா போலிங் ஸ்டேஷனும் வைக்கிறதுக்கு
சார், கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சாயிரம் வாக்காளர்கள் பேர் வந்து நீக்கப்பட்டிருக்கு. அதாவது மொத்த வாக்காளர்கள் பத்து சதவீதம் வந்து நீக்கப்பட்டிருக்கு. இது இந்த பட்டியல் வந்து ரொம்ப பெருசா தெரியுது. நீங்க வந்து வெரிஃபை பண்ணீங்களா?
எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒவ்வொரு பூத் வைஸ்லையும் ஒவ்வொரு பூத் வைஸாக யார் யார் பேர் விடுபட்டு இருக்காங்களோ அவங்கள வந்து அந்தந்த அரசு நம்மளுடைய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினுடைய முகவர்களுக்கும் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். பிஎல்ஓ பிஎல்ஏ மீ வந்து மீட்டிங் நடந்துச்சு, அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். வாக்காளர் பதிவு அதிகாரியும் ஒவ்வொரு அரசியல் கட்சி முகவர்களையும் கூப்பிட்டு மீட்டிங் நடத்தி அந்த கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட்டை பூத் வைஸ் வந்து நம்மளுடைய மாவட்ட தேர்தல் அதிகாரி இணையதள முகவரிகளையும் போட்டிருக்கோம்.
இல்ல, மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது இங்க இப்போ விடுபட்ட வாக்காளர்கள் வந்து பத்து பர்சன்டேஜ்ங்கிறது ரொம்ப அதிகம்.
சார்
புதுவையில அது வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது. சோ இது வந்து ஒரு சந்தேகம் இல்லையா?
இல்லை இல்லை அந்த சந்தேகம்லாம் இடம்பெறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து எங்களுடைய எல்லா வெப்சைட் எல்லா இதுலையும் இருக்குது. மக்கள் அனைவரும் அதை செக் பண்ணிக்கலாம். அப்படி இதில் இல்லாத பெயர்கள் வந்து அவங்களுடைய இல்லாத பெயர்கள் வந்து நம்மளுடைய கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் பீரியட்ல இருக்குது. அதனால யாரோடைய பேரும் கண்டிப்பாக விடுபடாது. எந்த விதமான சந்தேகமோ அச்சமோ மக்கள் வந்து பட தேவையில்லை.
சார் நீங்க குறிப்பிட்டது போல பதினாலாயிரத்தி நூத்தி எழுபது பேர் வந்து இறந்திருக்காங்க.
இல்ல இல்ல சார்.
அதே போல வந்து இரட்டை வாக்குரிமை ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வந்து அடுத்த கட்டத்துலயும் வாய்ப்பு இல்லை.
இல்லை, மீதமுள்ளவர்கள்
மீதம் உள்ளவர்கள் மட்டும்தான் வாய்ப்பு.
சார், இந்த பத்து புள்ளி நாலு சதவீதம் விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்து அவங்க ஃபில் பண்ணி கொடுக்கலையா, இல்ல அவங்க விநியோகமே செய்யலையா?
ஆமாம், இல்லை இறந்த வாக்காளர்கள் வந்து அவங்க வாங்கியிருக்கவே மாட்டாங்க இல்லைங்களா? அவங்க ஏன்னா நாங்கள் வந்து இறந்த வாக்காளர்கள் வந்து எங்களுடைய முனிசிபல் டெத் ரெக்கார்ட்லையும் செக் பண்ணோம். ஓகேங்களா? ஆதாரோட ரெக்கார்டு இருக்குது. ஸோ ஒவ்வொரு டைமும் இறந்த வாக்காளர் வந்து அவங்களுடைய ஆதார் நம்பருக்கு லிங்க் பண்ணுவாங்க. முனிசிபல் ரெக்கார்ட்ஸ் இதெல்லாம் செக் பண்ணிட்டு அவங்களுடைய ஃபேமிலியில கள ஆய்வு பண்ணினதுக்கு அப்புறம் தான் ரிமூவ் பண்ணியிருக்கோம். ஸோ இறந்த வாக்காளர்கள் வந்து பதினாறாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒரு பேர் இருக்காங்க. அது கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம்.
சார், இந்த எஸ்ஐஆருக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு இருந்ததா?
ரொம்ப சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அனைவரும் வந்து எங்களுடைய பிஎல்ஓஸ் போனப்ப அவங்களுடைய முக்கால்வாசி நல்லா ஃபில் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பொதுமக்களுடைய வர வரவேற்பு வந்து ரொம்ப அமோகமாக இருந்துச்சு. அதனால பொதுமக்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக எங்களோட நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன்.
சார் சார் இந்த form six form six seven கொடுத்து நீங்க இப்போ திருப்பி மீண்டும் சேர்த்துக்கலாம்னு சொல்லியிருக்கோம்ல சார்.
sir, இப்போ
இப்போ அவங்க மீண்டும் கொடுக்கும்போது அந்த பதிமூணு டாக்குமெண்ட் சொல்லியிருக்கீங்கல்ல, அதுல ஏதோ ஒன்று கொடுத்து அது வெரிஃபை பண்ணி தான் நம்ம சேர்க்க முடியுமா?
ஆமாம்,
எப்படி அது?
இல்லை அதான் நம்ம அது வந்து இப்போ ஃபார்ம் சிக்ஸ் கொடுக்குறப்ப டிக்ளரேஷன் ஃபார்ம்னு இருக்கும். ஸோ அதில் வந்து அவங்க ஃபில் பண்ணி கொடுக்கலாம்.
இல்ல அந்த இது டாக்குமெண்ட்ஸ் ரிக்வயர்டான்னு கேட்குறேன். அது ஏன்னா சார் சொல்லியிருக்காங்க.
டாக்குமெண்ட்ஸ் ரெக்கார்டு வந்து மேப்பிங் பண்ணாத பர்சன்ஸ், அதாவது நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலாயிரம் பேருக்கு வந்து மேப் பண்ணலன்னு சொன்னோம் இல்லைங்களா, அவங்களுக்கு மட்டும் தான் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். இந்த பதிமூணு இண்டிகேட்டிவ் டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் கொடுத்து சேர்க்கணும்.
சார், டாக்குமெண்ட் மூலியமா அதிகப்படியான ஃபார்ம் வந்திருக்கா இல்ல ஆன்லைன் மூலியமா?
இல்ல இல்ல பிசிக்கலா கலெக்ட் பண்ணதுல தான் அதிகமான ஃபார்ம்ஸ்.
ஆன்லைன்லயும்
ஆன்லைன்லயும் வந்திருக்கு. ஆனா அதிகமா வந்தது பிசிக்கல் கலெக்ஷன்.
சார்
சார், அந்த விண்ணப்ப படிவம் வந்து நூறு சதவீதம் எல்லாருமே கொடுத்து முடிச்சாச்சாங்க? இன்னும் நூறு சதவீதம் கொடுத்து
நூறு சதவீதம் கொடுத்தாச்சு, எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு.
சார் இப்ப இந்த உரிமை குரல் ஆட்சேபனைகள் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார். இந்த ஒரு மாசத்துல என்னென்ன மாதிரியான ஃபாலோ அப்லாம் நடக்கும்?
இல்ல, ஸோ உரிமை குரல் ஆட்சேபனை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய டிராஃப்ட் ரோல், அதாவது வரைவு வாக்காளர் பட்டியலை வந்து பொது இடங்களை எல்லாத்துலயும் வைக்கிறோம். அதாவது போலீஸ் ஸ்டேஷன் எல்லாத்துலயும் வைக்கிறோம், வாக்காளர் பதிவு அலுவலகத்துல வைக்கிறோம், நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் இணையதளத்துல வைக்கிறோம், தலைமை தேர்தல் அதிகாரி இணையதளத்துல வைக்கிறோம். ஸோ இது எல்லாத்துலயும் அவங்க வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ யாராவது பேர் விடுபட்டு இருந்தா அவங்க வந்து அந்தந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி அவங்க இந்த ஃபார்ம் சிக்ஸ் அண்ட் ஃபார்ம், அதாவது உரிமை குரல் என்னோட பேர் சேர்க்கணும்னா அவங்களுடைய ஃபார்ம் சிக்ஸ் கொடுக்கணும். சப்போஸ் யாரோட பேரை தப்பா புரிஞ்சிருக்குன்னு யாராவது ஃபீல் பண்ணாங்கன்னா யாராவது அந்த தொகுதியில இருக்க எந்த எலக்டர்னாலும் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம். அந்த அப்ஜெக்ஷன் தெரிவிச்சா அந்த வாக்குப்பதிவு அதிகாரி வந்து அவங்கள கூப்பிட்டு ஏன் அப்ஜெக்ஷன் கொடுக்குறாங்கன்னு கேட்டு ஒரு ஹியரிங் நடத்தி அந்த இது வந்து டிஸ்போஸ் பண்ணுவோம்.
சார், நூற்றி இருபது வாக்குச்சாவடிகள் எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்த அதிகப்படுத்திருக்குன்னு சொல்லிருக்கீங்க.
அதிகப்படுத்தியிருக்கோம்.
இதுக்கான காரணம் என்ன? என்னென்ன பகுதி எது எதுக்கு முக்கியத்துவம்?
காரணங்கள் வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் வந்து வாக்காளர்கள் எண்ணிக்கை வந்து ஆயிரத்தி இருநூறுக்கு கம்மியா இருக்கணும் அப்படின்னு சொன்னது. முன்னாடி வந்து ஆயிரத்தி நானூறு இருந்துச்சு, அதை வந்து இருநூறுக்கு கம்மி பண்ணிருக்கோம். ஏன்னா விரைவா வாக்குப்பதிவு நடக்கணும், நமக்கு வந்து மக்கள் வந்து அதிக நேரம் காத்திருக்க வேண்டாம் அப்படிங்கிற எண்ணத்துல இந்திய தேர்தல் ஆணையம் இந்த ஒரு புது முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. அதன் மூலமா இந்த நூத்தி இருபது வாக்குச்சாவடிகள் அதிகமா சேர்த்திருக்கோம்.
சார், இது குழப்பம் ஏற்படுத்தாதா? இதை தெளிவுபடுத்த என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும்
இது வந்து ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற காமன் பிராக்டிஸ், தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் நடக்கும்.
சார்? இல்ல சார், தொ- தொடர்ந்து மக்கள் வந்து ஒரே ஒரே போலீஸ் ஸ்டேஷன் போட்டிருப்பாங்க. இப்ப கூடுதல் படுத்தணும், அவங்களுக்கு எப்படி தெரியப்படுத்த முடியும்?
இல்ல இல்ல அந்த தெரியப்படுத்துறதுக்கு அந்தந்த வாக்குச்சாவடியினுடைய அலுவலர்கள் வந்து நம்மளுடைய இது ட்ரைனிங் கொடுப்பாங்க, அந்த நிறைய வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்க.
என்ன
சார், இந்த விடுபட்டவர்கள் மீண்டும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
சார், அந்த ப- சார்
ஏன்னா நீங்க இவ்வளவு தூரம் வந்து ஸ்டெப் எடுத்திருக்கீங்க. ஸோ மீண்டும் அவங்க வருவாங்கன்ற நம்பிக்கை இருக்கா?
இல்ல இல்ல யாராவது எங்களுக்கே தெரியாம எங்களுடைய வாக்குச்சாவடி, ஏன்னா இது நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ யாராவது ஈவன் ஒரு வாக்காளர் கூட விட்டுப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணிக்கையில தான் இந்த கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் இருக்கு. யாராவது மருத்துவத்துல வந்து ரொம்ப நாளா வெளியில இருக்கலாம், இல்ல ஊருக்கு போய் ரெண்டு மாசம் வெளியில இருந்திருக்கலாம், அவங்களும் விட்டுப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்.
சார் இப்போ இப்போ சார் இப்போ ஜனவரி ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் இவங்க வந்தாங்கன்னா அவங்கள எப்படி நம்ம சேர்ப்போமா?
சார், அந்த நூறு சதவீதம் பேரா முடியா போதுங்க.
அது வந்து கண்டினியூஸ் அப்டேஷன்ல பண்ணலாம். இது வந்து எஸ்ஐஆர் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸ் அப்டேஷன் நார்மலா நம்ம எப்படி சேர்க்கிறோமோ அந்த முறைக்கு போகும்.
சார், இதுல கிரா சார் கிராமப்புறங்கள்ல நிறைய பேருக்கு வாக்கு கிடையாது, ஆதார் கூட இல்லாம நிறைய பேர் இருக்காங்க.
சார், இந்த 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 பத்து புள்ளி
இப்போ நம்ம சைடு திருக்கனூர் எல்லா இடத்துலயும் நிறைய இருக்கு. இதெல்லாம் கணக்கெடுப்பு அதிகாரிகளை உத்தரவிட்டீங்களா?
அவுட் அவுட்டு கையில கொடுத்துருங்க.
அதை எடுத்தீங்களா இல்ல அது விடுபட்டு இருக்கா?
அதை எடுத்திருக்கோம். ஆக்சுவலா நம்ம பார்த்தோம்னா நம்ம கிராமப்புற இருக்க வாக்கு, அதாவது அசம்பிளி கான்ஸ்டிடியூஷன்ஸ்ல இந்த அதாவது திருப்பி எனுமரேஷன் ஃபார்ம் வராது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அதாவது அங்கெல்லாம் வந்து பர்மனன்ட் ஷிஃப்டடோ இல்லை ஆப்சண்டோ இல்லை. நகர்ப்புறத்துல தான் நமக்கு அதிகமான பர்மனன்ட் ஷிஃப்டட் இது வந்து இருந்திருக்கு. கிராமப்புற வாக்காளர்கள் நம்ம கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சுல இருந்து தொண்ணூத்தி ஆறு பர்சன்ட் கலெக்ட் பண்ணிருக்கோம்.
சார் இல்ல சார், அங்க இருக்க சில எஸ்டி மக்கள் அவங்களுக்கு ஆதார் இல்லை, ஆதார் இல்லை எங்களுக்கு, அதுக்கப்புறம் நாங்க வாக்கு எப்படி சேர்க்கறது உங்களுக்கு குறைபாடுல இருந்தாலும் அதை நம்ம சரி செஞ்சோமான்னு கேட்கறோம்.
நம்ம இந்த இந்த சிறப்பு தீவிர திருத்தத்துல அனைத்து வல்னரபிள் பாப்புலேஷன், அதாவது முதியவர்கள், பிடபிள்யூடி வாக்காளர்கள், இவங்க எல்லாருக்கும் ஃபெலிசிட்டேட் பண்ணி அவங்க எல்லாத்துக்கும் ஸ்பெஷல் கேம்ப் கண்டக்ட் பண்ணி எடுத்துருக்கோம்.
எப்போ அட்டை கொடுத்தாங்க?
சார், இந்த இந்த எண்பத்தஞ்சாயிரம் பேர் நீக்கியிருக்கீங்க.
ஏன் புதுசுங்க இப்போ இது
கடந்த தேர்தலில் இவங்கெல்லாம் வாக்களிச்சிருக்காங்களா? இல்ல போன தேர்தலில் ஏதாவது ஓட்டு போட்டவங்க நீக்க நீக்கப்பட்டிருக்காங்களா?
இல்ல, அது நம்ம பார்க்கணும். ஏன்னா போன தேர்தல் உயிரோட இருந்தவங்க போட்டிருப்பாங்க.
நம்பர் வேணும்.
இந்த அதுக்கப்புறம் ஏன்னா இப்ப நாங்க சிறப்பு தீவிரம் நடத்தி நடந்துகிட்டு இருக்கிறப்பே கொடுத்தவங்க அடுத்த ஒரு வாரத்துல இறந்த கேஸ்லாம் நிறைய இருக்கு.
அப்படியா?
ஸோ அதனால அது எல்லாமே நம்ம ஒண்ணு ஒன்றா தான் பார்க்கணும்.
சார், தொகுதி வாரியாக வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாதவர்களுடைய நம்பர்ஸ் வந்து வெளியிடுவீங்க.
எபிக் நம்பரை பழைய அட்டையில் அட்ரஸ்
தொகுதி வாரியா இல்ல, பூத்து வாரியாவே வெளியிட்டிருக்கோம். ஆல்ரெடி அவங்களுடைய பேர் வந்து என்ன காரணத்துக்காக
இப்போ அட்ரஸ் மாற்றினேன், அட்டை வாங்கணும்.
இல்ல, எந்த தொகுதியில அதிக அளவுக்கு வந்து வாக்காளர்கள் விடுபட்டிருக்காங்கன்னு சொல்ல முடியுமா?
அங்க இல்லை அப்படிங்கிறத பண்ணியிருக்கோம்.
இந்த ஆதார் சேவை மையம் தான் பிரிண்ட் அவுட் எடுத்து.
தொகுதியை படி பார்த்தா
எந்த தொகுதியில அதிக அளவுக்கு வாக்காளர்கள்?
காமராஜ் நகர்ல அதிகமா இல்லை, காமராஜ் நகர்ல இல்லை, ரெண்டாவது உழவர் ரெண்டாவது உழவர் கரையில இல்லை, காமராஜ் நகர்ல கிட்டத்தட்ட
வில்லியனூர்ல எவ்வளோ சார் வாக்காளர்?
இல்ல இல்ல எல்லா லிஸ்ட்டுமே அனெக்ஷன்ல பத்திரிகை நண்பர்கள் தரோம்.
சார் இப்போ கடந்த எலெக்ஷனோட சார் sir
நீங்க இப்ப காமராஜர் நகர் சொன்னீங்க. காமராஜர் நகர்ல அதிகப்படியான படித்தவர்கள் இருக்காங்க. அவங்களே
இல்ல, அது
அவருக்கு அதுல
முன்னாள்
அதுல வந்து நிறைய பேர் ஷிஃப்டிங் ஆயிருக்காங்க,
ஓ புதுசாக சேர்ந்துக்கிறாங்க.
sir
பர்மனன்ட் ஷிஃப்டிங், ஆப்சென்ட் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வாடகைக்கு இருந்து போய் மற்ற மாநிலங்களுக்கு போயிருப்பாங்க. அதனால அந்த வந்து
சார், எவ்வளவு Kamarajar numbers கொஞ்சம் சொல்லுங்க.
sir
இல்ல எல்லாமே கொடுக்குறோம். உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் ப்ரெஸ்ல கொடுக்குறோம்.
sir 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 இப்போ கடந்த எலெக்ஷனோட இப்போ கடந்த எலெக்ஷன் எவ்வளோ பேர் இருந்தாங்க, இப்போ எவ்வளோ பேர் சார் இருக்காங்க?
எதுங்க?
கடந்த எலெக்ஷனில் எவ்வளோ வாக்காளர் இருந்தாங்க, இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க?
அதான் சொன்னேன் இல்லைங்களா, முன்னாடி எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர், இப்ப வந்து ஏழு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பேர்.
இருக்கிறதுல அதிகம் அதே தான். அதிகப்படியாக வில்லியனூரில் தான் நாற்பத்தோராயிரம்
பொதுமக்களுக்கு வேண்டுகோள் பதினைந்தாம் தேதி
புதுசாக சேர்ந்துருக்காங்க.
ஆமா. ஸோ இந்த இதுல பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய மாவட்ட நிர்வாகம் மூலமா ஒரு வேண்டுகோள் என்னன்னா, ஸோ இந்த வாக்காளர் இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் நீங்க அனைவரும் பர்சனலா செக் பண்ணிருங்க, உங்களுடைய பேர் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிருங்க. யாராவது இல்லாத பட்சத்துல வந்து எங்களுடைய பிஎல்ஓஸ் இமீடியட்டா கான்டாக்ட் பண்ணி ஃபார்ம் சிக்ஸ் வந்து சப்மிட் பண்ணிருங்க. ஸோ இது வந்து பதினைந்து இந்த கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் பீரியட் வந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும்.
காமராஜருக்கு அடுத்தபடியாக வந்து மங்களம் அதிகம்.
ஸோ அதனால நம்மளுடைய புதுவை மாவட்டத்தில் பிழையில்லா வாக்காளர் பட்டியலை தயாரிக்கிறதுக்கு அனைவரும் ஒத்துழைக்குமாறு மாவட்ட நிர்வாகம் மூலம் கேட்டுக்கொள்கிறோம்.
இது வில்லியனூருக்கு அடுத்தபடி இது அதுவும்
Thank you.
Okay, thank you.
Mangalam.
Thank you sir.